இப்போ நம்ம வந்து பாசிப்பயிறு குழம்பு வச்சுருக்குறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் டீஸ்பூனுக்கு சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாசிப்பயிறு வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து அதில் தாளிச்சுக்கலாம், இந்த எடுத்து வச்சுருக்கிற வாசனை இதெல்லாம். இப்போ இந்த குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து சாதத்துக்கு கூட நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து டிஃபன் எடுத்து நல்லாயிருக்கும். அது சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் நம்ம தாளிச்சிட்டு அதுக்கு அடுத்தது வந்து ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம், வதக்கிக்கலாம். தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலில் வந்து நிறையா குழம்பு ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபி, சமையல் எல்லாமே போட்டிருக்குறோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. நம்ம பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்குறோம். மஞ்சத்தூள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பயிரை வந்து அப்படியே அந்த தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். நம்ம அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பயிர்னால் நம்மளுக்கு வந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம அளவாக தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டுட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் பயிர் நல்லா வெந்து வரும். நம்ம சப்பாத்திக்கெலாம் வந்து இந்த இந்த அளவுக்கே நம்ம நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம அப்படியே வச்சுக்கலாம். நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம இந்த மாதிரி நல்லா நல்லா கடைஞ்சி விட்டுட்டோம்னா நல்லா இந்த மாதிரி நம்ம நல்லா பயிர் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெலாம் இந்த அளவுக்கே நம்ம தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை இட்லி, தோசை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தொட்டுக்கணுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் சு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நல்லா குழம்பு ரெடி ஆயிரும். நம்மளுக்கு இப்போ சூப்பராக வந்து பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.